குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரையை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா எப்படி நீங்கள் வாழ்க்கையின் அனுபவங்களை பெறுவீர்கள்? சம்பாரிச்சு சம்பாரிச்சு என்னத்தை தான் பண்ணி தொலைய போறீங்க? எனக்கு புரியலையே. அக்கௌண்ட்ல வச்சுக்கிறீங்க, நகையா வாங்கி போட்டுக்கிறீங்க, எத்தனை பவுனை போட்டு மினிக்கிட்டு இருக்க முடியும் உங்களால்? நீங்க சொல்லுங்க. ரெண்டு பிள்ளைய பெற்றுட்டு தம்பி என்ன பண்றது? சரி, ரெண்டு பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு சேர்த்தாச்சுல்ல, இப்போ இதுக்கப்புறமாவது வாழ்க்கையை வாழலாம். நீங்களே இன்னும் வாழ்க்கையை வாழலை, இல்லை உங்கள் பிள்ளைங்களோட வாழ்க்கை உங்களுக்கே ஒன்றும் தெரியல. ABCD உங்கள் பிள்ளைக்கு என்ன சொல்லி தருவீங்க நீங்கள்? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, யார் உங்க வாழ்க்கையை வாழ்ந்தீங்க நீங்க? ஐ சேலஞ்ச். நான் வாழ்ந்தேன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் நான் கேள்வி கேட்பேன். You have to answer. நான் சண்டைக்கெல்லாம் வரமாட்டேன். என்ன பண்ணுவேன்? சரி, உங்க கூட தனி 1 to 1 வரேன் நான், வெயிட் பண்ணுங்க. நேரடியாக தான், நேரடியாக தான், நேரடியாக தான் முடிச்சிடுறேன். முடிச்சுட்டு நோட் பண்ணுங்க கடவுளை, அவரை நோட் பண்ணுவீங்க. இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையை வாழ்றதுன்னா முதல்ல என்ன அப்படின்னா நமக்கு பிடிச்ச விஷயத்த சந்தோஷமா பண்றது. Now the medical related things, the highest people who are in the medical industry, the people are saying, எவன் மனசை சந்தோஷமா வச்சிருக்கானோ அவன் தான் 100 வயசு 100 வயசு தாண்டினதுலயே சந்தோஷம்.